ஏற்கனவே வந்து கேரள மாநிலத்திற்குள்ளே கேரள மாநிலம் ஏதாவது தமிழகத்திற்கு செய்தால் அதை வந்து தமிழக அரசு இதுவரை தட்டி கேட்டதாக சரித்திரம் இல்லை, தொடர்கிறது அது. அதுதான் இந்த செய்தி முதல்ல எடுத்தோடனே. இடுக்கியில இருக்கக்கூடிய தேவிகுளம் தாலுகால வட்டவடா அப்படின்ற பகுதி இருக்கிறது. அந்த கிராம ஊராட்சிக்கு எல்லைக்கு உட்பட்ட பெருகுடா அப்படிங்கக்கூடிய இடத்துல சிலந்தி ஆற்றினுடைய மேல தடுப்பணை கட்டி கொண்டிருக்கிறது கேரள அரசு அப்படிங்கக்கூடிய செய்தி இன்னைக்கு வந்திருக்கிறது. அந்த செய்தியை வந்து விசிகா கட்சியினர் அதை வந்து உண்மைதான் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா முதல் அங்க போய் அந்த இடத்துக்கு போய் பார்வையிட்டு வந்திருக்கிறார்கள் என்றும் சொல்லுகிறார்கள். இந்த இடத்துல கட்டி கொண்டிருப்பது உண்மைதான் அப்படிங்கிறதையும் சொல்லுறாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தா, இது எதனால் இதனால என்ன ஆபத்து தமிழகத்து அப்படின்னு பார்த்தா, ஏற்கனவே அமராவதி அணைக்கு தண்ணீர் தரக்கூடிய ஒரு முக்கியமான ஆறு வந்து இந்த சிலந்தி ஆறாக இருக்கிறது. ஏற்கனவே பாம்பாறுல வந்து தண்ணி வந்து கொண்டிருந்தது அமராவதி அணைக்கு. பாம்பாறுலையும் பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர்கள் தடுப்பணை கட்டி அதிலிருந்து இப்போ தண்ணி வருவது நின்று இருக்கிறது. இப்போ அடுத்ததாக இப்போ இந்த அணையிலிருந்தும் தடுப்பணை கட்டப்பட்டால் த தமிழகத்திற்கு தண்ணீர் வருவது அமராவதி அணை சுத்தமாக வற்றிவிடும் அப்படின்று அங்கே இருக்கக்கூடியவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் இதை வந்து கேரள அரசு இதை குறித்து சொல்லும் பொழுது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து இதை இந்த தடுப்பணை வந்து குடிநீருக்காகத்தான் கட்டுகிறோம் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் அதற்கு பக்கத்திலேயே அந்த சுத்திகரிக்கப்பட்ட நீர் தரக்கூடிய ஆலை வந்து எங்கள் பக்கத்திலேயே கட்டியிருக்கிறார்கள் அப்படின்னும் அங்கே கூறப்படுகிறது. இது குறித்து தமிழக அரசு இதுவரை எதுவும் அதற்கு பதில் சொல்லவில்லை. ஆனால் விவசாயிகள் போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள்.
முதல் முறை இல்லை, நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏற்கனவே முல்லை பெரியாறு அணை பிரச்சனை வரும்போது இதே இருந்தது. அப்பமும் வந்து துரைமுருகன் அவர்கள் அதுக்கு சரியாக பதில் சொல்லலை. இது ஏற்கனவே கேரளாவோடு நடந்த ஒன்று. அதுக்கப்புறம் கேரளாவிலிருந்து கழிவுகளை கொண்டு தமிழ்நாட்டில் கொண்டு போடுறது, அதுக்கும் தமிழ்நாடு அரசு எதுவும் சொல்றதில்லை. ஆனால் இங்கிருந்து லாரி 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 லாரியா இங்கிருந்து கனிமம் கேரளாவுக்கு போகுது. அப்போ இது இந்த அரசியல் நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னு புரியலை. அதாவது அங்கேருந்து தண்ணி வர்றதுக்கு இப்போ ஒன்றும் கிடையாது. சிறுவாணி அணை இருக்குது. இப்போ சிறுவாணி அணையில் வந்து ஒரு அளவுக்கு மேலே தண்ணியை தேக்க விடுவதில்லைன்னு சொல்லி ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அது கோயம்புத்தூருக்குள்ள நீராதாரம் சிறுவாணி அணை. ஸோ அந்த பிரச்சனையிலையும் தமிழ்நாடு சரியாக நடந்து கொள்ளவில்லை. முல்லை பெரியார் அணையிலையும் இதே பிரச்சனை. இன்னும் சொல்ல போனால் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி இருக்கும் வரை நூற்றி முப்பத்தாறு அடிக்கு மேலே முல்லை பெரியாருக்குள்ள உயரத்தை கொண்டு வரல. நூற்றி நாற்பத்தி நாலு அடி உயர்த்தலாம் என்பதற்கு மோடி அரசு வந்ததுக்கப்புறம் தான் அதற்கான ஒரு புஷ்ஷே நடந்தது. அதுவும் நம்ம பார்த்துருக்கோம். அதனால தொடர்ந்து திமுக வந்து கேரளாவுக்கு சாதகமாக தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்து வருவதை பழக்கமாக கொண்டிருக்கு. இப்போ இந்த சிலந்தி ஆறுன்னு பார்த்தாச்சுன்னா இது எப்படி வரும் அப்படின்னா, நம்ம அமராவதி ஆற்றுக்குள்ள ஒரு ஃபீடர். அப்போ அமராவதி ஆறு பார்த்தாச்சுன்னா நம்ம திருப்பூர் மாவட்டம், கரூர் மாவட்டம், இந்த ரெண்டு மாவட்டத்துக்குள்ள லைஃப் லைன். இந்த அவனாவ அமராவதி ஆறில் வர்ற எக்ஸஸ் வாட்டர் எங்கே போய் சேரும்னா நம்ம காவேரியில் வந்து திருமுக்கூடலில் வந்து சேர்ந்து அதிலிருந்து காவேரியில் வரும். இதுதான் இந்த ரிவர் சிஸ்டம்.
ஏற்கனவே இந்த காவேரி ஆணையத்துல கேரளாவும் ஒரு பார்ட்டி, கர்நாடகா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, இந்த நாலு ஸ்டேட். இது நம்ம காவேரி பேசின்னு பார்த்தாச்சுன்னா அது நம்ம எங்கே ஆரம்பிக்கணும்னா பழனி அடிவாரத்தில் இருக்கிற சண்முகா நதியில் ஆரம்பிக்கணும். ஏன்னா சண்முகா நதியில் வர்ற தண்ணி எங்கே வந்துன்னா அமராவதியில தான் வந்து சேருது. அதே மாதிரி வலது பக்கம் போ போயாச்சுன்னா, அதாவது நம்ம இங்கேருந்து வடக்க பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஹாசன் ஜில்லாவுக்கு அந்த பக்கம் வர குடகுலேருந்து இந்த இவ்வளவு ஏரியாவில் இருக்கக்கூடிய தண்ணி ட்ரெயினாகி வரக்கூடியது தான் காவேரி மொத்தம். ஸோ அதனால இதில் உள்ள எல்லா மாநிலங்களுமே அதில் சம்மந்தப்பட்டது. இப்போ தானே காவேரி ஆணைய கூட்டம் நடந்தது.
ஆமா.
அது இவங்க நேராக கூட போகல, அது பேர் என்ன, காணொலியில் தான் கலந்து கொண்டார்களாம்.
ஆமா.
அதாவது என்ன ஒரு கூத்து பாருங்க. சிலை திறக்கிறதுக்கு வெளிநாட்டுக்கு போவாராம் முதல்வர், அதுக்கப்புறம் வேலை செய்து களைச்சிட்டாராம், அதுக்குன்னு மாலத்தீவுக்கு கிளம்புறேன்னு கிளம்புனாரு. பத்து பேர் என்னடா மாலத்தீவான்னு கேட்ட உடனே என்னதான் கொடைக்கானலுக்கு போறேன்னு. இதுக்கெல்லாம் இந்த நாட் நம்மளுடைய வரிப்பணம் செலவாகலாம். ஆனால் காவேரி ஆணையத்துக்கு நம்ம அதிகாரிகள் போகிறதுல வந்து உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, விவசாயிகள், சாதாரண மக்கள், இவன் நாசமாக போனாலும் எனக்கு கவலை இல்லை. இதுதான் இதுக்குள்ள ஒட்டுமொத்த நோக்கமே. அப்போ இது அந்த கூட்டத்தில் போயிருந்தா இப்படி நீங்கள் ஒரு மு முயற்சி பண்ணுறீங்களா, அதை ஏன் தடுக்கவில்லைன்னு கேட்டிருக்கணுமா வேண்டாமா?
ஆமா, கேட்டிருக்கோம்.
You are a party to that. ஏன்னா it is feeding Kaveri. So இது காவேரி பேசினில் வர்ற ஆறு தானே அந்த கணக்கில்.
ஆமா. ஆமா.
அப்போ ஏன் இதை பற்றி இந்த அரசாங்கம் அப்போ வந்து அந்த கூட்டத்தில் இதை பற்றி பேசவில்லை? தெரிஞ்சும் ஏன் செய்யலை?
இப்பதான் யோசிச்சுட்டு இருக்காங்களாம், இது காவிரி நீர் ஆணையத்துக்குள்ளார இது வருமா அப்படிங்கிறதை பத்தியும் யோசித்துக் கொண்டிருக்கிறார்களாம்.
இனிமே தான் யோசிக்க போகிறாங்க. அதான் அதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், இவங்க ஆட்சியில் இருக்கும் வரை காவேரி ஆணையத்திற்கான உத்தரவை பிறப்பிக்கவில்லை. மோடி அரசாங்கம் வந்து தான் செய்தது. அப்போ காவேரியில் அன்னைக்கும் விவசாயிகளுக்கு துரோகம் செய்தார்கள், இன்னைக்கும் துரோகம் செய்கிறார்கள். ஸோ தொடர்ந்து காவேரி பாசன விவசாயிகளுக்கு துரோகம் செய்வதுங்கிறது இவங்க வழக்கம். இப்போ இதில் இன்னொரு இதை கவனிக்கணும். அந்த தடுப்பணை கட்டுறாங்க தேவிகுளம் தாலுகால. அது பக்கத்தில் வந்து ஒரு ட்ரிங்கிங் வாட்டர் கம்பெனி ஒருத்தன் பிரைவேட் கம்பெனி வச்சிருக்கான். அப்போ இங்கே தடுப்பணை கட்டியாச்சுன்னா கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ் ஆகி அந்த கம்பெனிக்காரன் அந்த கீழே இருந்து அந்த தண்ணியை எடுத்துக்கொண்டு விற்க போகிறான் தானே.
ஆமா.
அப்போ இந்த செட்டப்பு தெளிவாக தெரிகிறது. இந்த கம்யூனிஸ்ட்காரன் என்ன சொல்லுவான், அது நம்ம ஊர்க்காரனும் சேர்ந்து சொல்லுவான், மோடி கார்பரேட் கம்பெனிகளுக்கே நாட்டை வித்து கொண்டிருக்கிறார், அரசாங்க சொத்து முக்கியம் இல்லையா? யாரு சொல்றது? யாரு? இந்த கம்யூனிஸ்ட்காரன். ஏண்டா இப்போ அவன் எவன்டா கம்பெனி வச்சிருக்கான்? தனியார் தான்டா கம்பெனி வச்சிருக்கான்.
ஆமா.
இப்போ இயற்கையை சுரண்டி விற்கிறவன் யாரு? தனியார் தானே.
தனியார் தான்.
அவனுக்கு அனுமதி கொடுத்தது கம்யூனிஸ்ட்காரன் தானே.
ஆமா.
நீ என்னடா கார்பரேட்டை பத்தி பேசுற? எதுக்கு இந்த விஷயத்தை நம்ம இந்த இடத்துல அந்த கார்பரேட் விஷயத்தை கவனமா பார்க்கணும்னா, இந்த முல்லை பெரியாறு விஷயத்துல ஏன் தண்ணி நூற்றி நாற்பத்தி நாலு அடி உயரத்துக்கு நூற்றி ஐம்பத்தி ஆறு அடி உயரம் கேட்குறாங்க. அதுவரை ஏன் தேக்க சம்மதிப்பதில்லை?
சுற்றுப்புற
கேட்டாச்சுன்னா மலை அந்த டேம் ரொம்ப வீக்காக இருக்குது, சர்டிஃபிகேட் கொடுத்தாலும் நாங்கள் அதை விட மாட்டோம்.
பாதிப்பு. ம்.
ஏன் விட மாட்டாங்க தெரியுமா? நீங்கள் அந்த பக்கம் போனீங்கன்னா தேக்கடி பக்கம் போயாச்சுன்னா நிறைய கேரளாவில் இருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக கிறிஸ்தவமார் நிறைய நிறைய அந்த கெஸ்ட் ஹவுஸு இதெல்லாம் கட்டி வச்சிருப்பான். இந்த நூற்றம்பத்தாறு அடிக்கு தண்ணி உயர்ந்தாச்சுன்னா அவன்லாம் இந்த தண்ணி இங்கே உயர்ந்தாச்சுன்னா அவனுக்குள்ள எல்லாம் தண்ணிக்குள்ளே போயிடும், அவனுக்குள்ள கனெக்டிங் ரோடு மாட்டிடும். அப்ப தனியார் முதலாளிகளுக்காகத்தான் முல்லை பெரியாறில் துரோகம் இழைக்கப்படுகிறது. அப்போ தனியாருக்காக மக்கள் வயிற்றில் அடிக்கக்கூடியது கம்யூனிஸ்ட். நீ அடிக்கிறது யாருக்குள்ள வயிறில் அடிக்கப்படுது? தமிழன் வயிற்றில் அடிபடுது. அதனால கேரளாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட்காரனுக்கு பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டில் அவன் கூட கூட்டணியில் இருக்கிறவன் தமிழ்நாட்டில் அதை பற்றி பேசுறதே கிடையாது. ஏன்னா இவனுக்கு அவனுக்கு வெவ்வேறு வியாபாரங்கள் இருக்கு இல்ல. அப்போ இந்த முதலாளித்துவம், முதலாளிக்காக சாமானிய மனிதன் சுரண்டப்படுகிறான். யாரு சுரண்டுறது? அங்க கம்யூனிஸ்ட் சுரண்டுகிறது. கம்யூனிஸ்டுக்கு சுரண்டி கொடுக்கக்கூடிய மாமா உத்தியோகத்தை திமுக பார்க்கிறது. இப்ப சிலந்தி ஆற்று நீங்க பார்த்தாச்சுன்னா, இப்ப அங்க நீங்க பார்த்தாச்சுன்னா ரிசார்ட், இங்க பார்த்தாச்சுன்னா வாட்டர் பாட்டிலிங் பிளான்ட். அப்ப தனியாருக்கு இயற்கை சொத்துக்களை தாரை வார்ப்பதுங்கிறது எந்த அரசுகள்? இண்டி கூட்டணி, கரெக்டு தானே?
கண்டிப்பா.
இந்த கூட்டணி இன்னைக்கு தாரை வார்த்து கொண்டிருக்கிறது. இப்போ நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ இதனால கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஏக்கர் கிட்ட இந்த பக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன்,
ஐம்பத்தைந்தாயிரம் ஏக்கர் பாசனம் வந்து ஒரு அமராவதியை வச்சு.
அந்த அமராவதி ஆயக்கட்டில் வரும்.
ஆமா.
அப்போ இவ்வளவு பேருக்கும் இன்னைக்கு இந்த அரசாங்கம் துரோகம் செய்கிறது. அந்த கரூரில் கூட இப்போ இந்த எம்பியா ஜெயிச்சு இந்த தடவை மறுபடியும் அந்த அம்மா தான் எலெக்ஷன் நிற்குது. என்ன மணி?
ஜோதிமணி.
ஏன் அந்த அம்மா இப்போ எந்த மணியும் ஆட்டலையா? போய் ஆட்டிருக்கணும்ல போயிட்டு, ஐயா எங்கள் ஊருக்காரனுக்கு மட்டும் நட்டம் வருது, நாசம் வருது. ஏட்டா சேலத்துக்கும் சென்னைக்கும் இடையில ரோடு போடும்போது இயற்கையே நாசமாக போச்சுன்னு கத்துனது இந்த அம்மா தானே.
ஆமா.
அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் ஒரு கிலோமீட்டருக்குள்ள ரிசர்வ் ஃபாரஸ்ட் லேண்டில் மைனிங் ரைட்ஸை கொடுக்கும்போது இந்த அம்மா அமைதியாக இருந்துச்சு. ஆனால் இதுக்கு கத்துன இந்த அம்மா இப்போ உன் சொந்த தொகுதி என்ன ஒன்று போகுது இந்த அம்மா? இப்போ அப்போ என்ன ஒரு அயோக்கியத்தனம் பாருங்க. அந்த பக்கத்தில் இன்னொருத்தர் அதுக்கு ரொம்ப வரவேற்பார். ஏன்னா அந்த ஊர் மந்திரர் திகாரில் ஒரு சாரி நம்ம புழலில் இருக்கார் செந்தில் பாலாஜி, அவர் தான் அந்த மாவட்டத்தை சார்ந்த அமைச்சர்.
ஆமா. செந்தில் பாலாஜி.
அவர் இப்போ நல்லா யோசிப்பார், அப்பா கட்டிட்டாம்னா கொஞ்சம் கூட தண்ணி வராமல் நம்ம எப்படி ஆற்றுல கீழே இருக்கிறதையும் நம்ம எப்படி சுரண்டலாம்,
சுரண்டலாம். கரெக்ட்.
அமராவதியில் இருக்கிற பாறையை மட்டும் நம்ம ஏன் விட்டு வைக்கணும், அதையும் பதினொன்றுக்கு ரிசல்ட் வந்தோடனே பதினொன்று பத்துக்கு அள்ளு. அப்போ யாருக்கெல்லாம் துரோகம் செய்கிறார்கள்? விவசாயிக்கு துரோகம் பண்ணுறான், குடிநீர் பஞ்சம் ஏற்படுது, ஏற்பட போகுது இந்த இதனால. ஏற்கனவே கரூர் ஏரியாவில் வந்து குடிநீர் பஞ்சம் இருந்த ஒரு இடம்.
அதுக்கு அடுத்தது மணல் திருடு.
மணல் திருடு.
அப்போ ஒரு கிரைமுக்காகவே பக்கத்து மாநிலத்துடன் உறவு வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு கட்சி இருக்கணும்னா அது திமுகவாகத்தான் இருக்க முடியும். அதனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகள் இங்கிருந்து ஒரு ஆள் ஏதோ நூற்றி ஒரு பேர் ஏதோ கூட்டிகிட்டு போய் வந்து மோடிக்கு எதிராக எலெக்ஷனுக்கு போனேர்னு ஒரு அம்மனக்குண்டி ஐயா கண்ணுன்னு ஒரு ஆள் கிளம்புனான், ஞாபகம் இருக்க?
ஆமா, ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
இந்த ரயிலில் ஏறி அம்புட்டு ஏற்ற திருப்பி எல்லாம் விட்டா இல்லை.
ரயிலே கூட ஏத்த முடியாம பத்திரமா இருந்தாங்க.
நான் என்ன சொல்கிறேன், அம்புட்டு பயலோட நேராக கேரளாவில் போய் அவுத்து போடுங்க. கேரளாவில் போய் அவுத்து போட்டுவிட்டு இந்த பாடுற ஐம்பத்தாறாயிரம் ஏக்கருக்கு உல வைக்கிறான்னு இப்போ போய் அறுத்து போடு பார்ப்போம்.
ம், ம், ம்.
ஸ்டாலின் அப்பப்போ வந்து இந்த அதில் போய் பேர் என்ன, இந்த டிவியில் வந்து கடையை திறக்கிறேன், ரயில்வே ஸ்டேஷன் திறக்கிறேன், போலீஸ் ஸ்டேஷன் திறக்கிறேன்னு ரிப்பன் வெட்டுற மாதிரி வெட்டி போடுவார். அதனால ஒரு வயல் அங்கே போய் அவுத்து போட மாட்டான். அப்போ இதெல்லாம் விவசாயிகள் பேரில் அரசியலை செய்கிறார்கள், விவசாயிகளுக்கு துரோகம் செய்கிறார்கள். சரி, அந்த அந்த தண்ணியை எடுத்து அவன் ஏதாவது உருப்படியான விஷயத்துக்கு கேரளாக்காரன் அவன் ஊர்லயாவது விவசாயத்தை வளர்க்குறானா? கிடையாது. ஏன்னா அங்கே விவசாயத்துக்கு ஸ்கோப் இல்லை. அவன் தனியார் கம்பெனிக்கு அதை தாரவாக்குறான். அப்போ அவன் எப்படிப்பட்ட ஒரு முதலாளித்துவவாதியா இருப்பான்? கேட்டாச்சுன்னா நான் இடதுசாரிம்பான்.
ஆமா.
இதை மாதிரியான எல்லா மக்களுக்கும் துரோகம் செய்து, இயற்கைக்கு துரோகம் செய்து, விவசாயிகளுக்கு துரோகம் செய்து, குடிநீரை விற்பதற்காக, கார்பரேட்டுகளுக்கு குடிநீரை விற்பதற்காக இன்று இடதுசாரி அரசு பொதுமக்களுக்கு செய்யக்கூடிய துரோகம், தமிழகத்துக்கு செய்யக்கூடிய துரோகம், தமிழ் விவசாயிகளுக்கு செய்யக்கூடிய துரோகமாக இந்த விஷயத்தை பார்க்க வேண்டும்.